வணக்கம். இன்றைக்கி முக்கியமான ஒரு டாபிக் தான். ஏன்னா அடிக்கடி பேஷண்ட் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, உடலில் கழிவுகள் அதிகமாக இருக்கிறனால தானே நோய் வருதுன்னு சொல்கிறீங்க டாக்டர். அப்போ வந்து அது கழிவுக்கு காரணம் குடல் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறீங்க. அப்போ குடலை சுத்தம் பண்ணுறதுக்கு அடிக்கடி வந்து ஒரு 3 மந்த்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் வந்து பேதிக்கு மருந்து சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டா வந்து கழிவுகள் நீக்கமாயிரும்ல. அதே மாதிரி மோஷன் போகுது சில சமயங்களில் ரொம்ப கெட்ட ஸ்மெல்லும் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பேதிக்கு மருந்தும் கேட்கவும் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பேதிக்கு மருந்து வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா குடல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நிறைய நம்ம உடலில் வந்து நிறைய நுண்ணுயிர் கிருமிகள் இருக்குது. அதாவது குடலில் வந்து கட் பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கட் பாக்டீரியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடலுக்கு வந்து நன்மையை தான் செய்யுது. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து சத்துக்களை பிரித்து எடுத்து அதை கரெக்டான ப்ராசஸிங் பண்ணி கழிவுகளை வெளியே தள்ளுற வேலையும் அந்த நுண்ணுயிர் கிருமிகள் பண்ணுது. அந்த நுண்ணுயிர் கிருமிகளை நீங்கள் அடிக்கடி வந்து பேதிக்கு மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆகிரும் அப்படின்னா, சில சமயங்களில் வந்து இயற்கையாக எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல, இயற்கையாக எடுத்துக்கிட்டால் கூட ஒரு 6 மந்த்தோ இயர்லி ஒன்ஸோ தான் நீங்கள் வந்து பேதிக்கு எடுத்துக்கணும். அதுவும் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்டிபயோட்டிக் மெடிசின்ஸ் ஹெவியாக கூட சில நேரம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது என்னென்னா குடலே வந்து சுத்தமாக அந்த கிருமிகள் எல்லாமே அழிஞ்சு ரொம்ப வந்து மோஷன் டயரியா அதிகமாக போய் பற்றின பின் விளைவுகள் ரொம்ப அதிகமாயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணவே கூடாது. ஸோ அடிக்கடி நீங்கள் பேதி கொடுக்கும்போது கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடலோட தன்மை அங்கே இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது உயிர் சக்தி வந்து இழந்துடும். ஸோ அப்போ அந்த உயிர் சக்தி இழந்துட்டாலே நமக்கு என்ன ஆயிரும், அடிக்கடி வந்து நோய் பிரச்சனைகள் நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பேதிக்கு வந்து சாப்பிடலாம், ஒரு 6 மந்த் ஒன்ஸோ இல்லை இயர்லி ஒன்ஸோ தான் எடுத்துக்கணுமே தவிர நம்ம அடிக்கடி எடுத்துக்கவே கூடாது. ரொம்ப தவறான விஷயம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோஷன் ஏன் கெட்ட ஸ்மெல் அடிக்குதுன்னா அந்த பாக்டீரியாஸ்னால தான். அது வந்து கெட்ட ஸ்மெல்லுன்னு சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அந்த உணவு வந்து ப்ராசஸ் ஆகி வெளியே வரும்போது அந்த வேஸ்ட்டு ப்ராடக்ட்னால கொஞ்சம் ஸ்மெல்லு தெரியுமே தவிர அதுக்காக நீங்கள் எப்போ பார்த்தாலும் பேதிக்கு சாப்பிட்டு உடலை க்ளீன் பண்ணால் உடம்பு ஃப்ரீயாயிருங்கிறது ஒரு தப்பான எண்ணம். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஸோ அப்போது குடலில் ஒரு பிரச்சனை வந்தால் நமக்கு என்ன மாதிரி உடலில் சிம்டம்ஸ் காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உணவுகள் எது எடுத்துக்கிட்டாலும் உள்ளே வந்து கேஸ் ஃபார்மேஷன் ஆகி அப்படியே வந்து வயிறு உப்பசமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். இரண்டாவது வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். மூன்றாவது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டயரியா. அப்புறம் சில உணவுகள் வந்து சேராமல் கூட இருக்கும். முட்டை சாப்பிட்டா சேராதும்பாங்க, சில பால் சாப்பிட்டா சேராதும்பாங்க, ஒரு சில காய்கறிகள் உடலுக்கு சேராமல் போயிடும், பழங்களும் சேராமல் போயிடும். ஸோ அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சடனாக உடம்பு வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் இல்லை டிக்ரீஸ் ஆகும். சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாயிலேருந்து ஒரு துர்நாற்றம் வருது, நாக்கில் வந்து ஒரு சின்ன கோட்டிங் மாதிரியோ இல்லை நாக்கு வந்து வெடிப்பெடிப்பாக இருக்கிறது, ரத்த சோகை வருது, விட்டமின் டெஃபிஷியன்சி வருது, போன் வந்து தேய்மானம் வர்றது. அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். அடிக்கடி சளி பிடிக்கிறது கண்டிப்பாக குடலில் கழிவுகள் அதிகமாக இருந்தாலும் அடிக்கடி உங்களுக்கு சளி பிடிக்கும். எதிர்ப்பு சக்தி குறைந்தாலும் சளி பிடிக்கும். அப்புறம் ஸ்கின்னில் ட்ரைனஸ் ஒரு தடிப்பு வருது. அது மட்டும் இல்லாமல் குடலில் பிரச்சனை இருந்துச்சுனாலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மனநிலை வந்து பேலன்ஸ்டாகவே இருக்காது. அடிக்கடி ஒரு படபடப்பாக இருக்கிறது, இல்லை அது ஒரு டென்ஷனாகவே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு கவலை, சோர்வு அந்த மாதிரிலாம் இருக்கும். சில சமயங்கள் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்கள்லாம் கூட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குடலில் வந்து குடல் வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணி குடலை வந்து நல்லா வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சாப்பிட்ற டயட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேலன்ஸ்டு டயட்டாக இருக்கணும். அது ஒரு காய்கறிகள், கீரைகள், பழங்கள் எல்லாமே சரிவிகிதமாக எடுத்துக்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நல்ல ஃபெர்மெண்டட் ஃபுட், அதாவது தயிர், இட்லி கூட சாப்பிட்றது கூட நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது ரொம்ப தப்பு. தயவுசெய்து மாவு பொருள்களையும் இந்த தயிரை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, வெள்ளை சர்க்கரை வந்து கலந்த ஸ்வீட்ஸு அந்த மாதிரி வந்து எடுத்துக்காதீங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அதை எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா குடலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் ஃபார்மேஷன் ஆகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் நல்லா குடிங்க. ஒரு நாளைக்கு தேவையான 2லேருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது மன அழுத்தங்கள் எது இருந்தாலும் அதை வந்து ஒரு யோகாவோ இல்லை ஒரு மெடிடேஷன் பண்ணி அதுலேருந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க உங்கள் மைண்டை. அடுத்தது வந்து தூக்கம் ரொம்ப முக்கியம். நார்மலாக ஒரு நாளைக்கு தேவையான ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் நல்லா டீப் ஸ்லீப் இருக்கணும். அப்புறம் வந்து ஆல்கஹாலு, காஃபி, அடிக்கடி காஃபி குடிக்கிறது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடணும், அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி செஞ்சு தான் வந்து உங்கள் குடலை வளமாக வச்சுக்கணுமே தவிர அடிக்கடி வந்து பேதிக்கு மருந்து சாப்பிட்றதோ இல்லை டிவார்ம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பூச்சி இருக்கிறத வந்து பண்ணணுன்றக்காக குழந்தைக்கு அடிக்கடி பேதிக்கு மருந்து கொடுக்குறது ஒரு தவறு. இப்போ நான் சொன்ன விளக்கத்து மூலமாக உங்களுக்கு குடலின் தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.